வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அமெரிக்கா மாப்பிள்ளை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தேவிகாவுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வந்தது. தன் தகப்பனாரின் பழமை பற்றும் திரேதா யுகத்து பழக்க வழக்கங்களும் அவள் அறியாதவை அல்ல. ஆனாலும் அதற்கென்று இப்படியா ஒரு மாப்பிள்ளை பையனின் ஜாதகத்தை கொண்டு வந்து தொண தொணவென்று அரித்தெடுப்பார் ஒரு மனிதர்? அதுவும் இந்த காலத்தில். காலம்தான் எவ்வளவு மாறி போய்விட்டது, இன்னும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள், ஏன் நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடியென்றோ மாறுதல் அடைந்து கொண்டே இருக்கிறது காலம். மெத்த படித்த அப்பாவுக்கு இது கூடவா தெரியவில்லை? ஆச்சரியம்தான். அப்பாதான் ஒரு மடி சஞ்சி என்றால் இந்த அம்மா கூடவா இப்படி தொணதொணக்க வேண்டும்? அந்த பையனின் படிப்பு, திறமை, அவன் எழுதியிருக்கிற ஆராய்ச்சி நூல், தற்போது அரசு அலுவலகம் ஒன்றில் வகித்து வரும் பெரிய பதவி, இன்னும் அவனை தேடி வரக்கூடிய உயர்ந்த பதவிகள், அவன் வாங்கி வரும் நான்கிலக்க சம்பளம், சொந்த வீடு, எல்லாவற்றுக்கும் சிகரமாய் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று அறிவிக்கும் பண்பு, இவற்றையெல்லாம் பற்றி அம்மாவும் அப்பாவும் மாற்றி மாற்றி அவளை துணப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப மாப்பிள்ளை பையனின் தகுதிகளை ஹிப்னாடைஸ் செய்வது மாதிரி அவள் செவிகளில் ஓதிக்கொண்டே இருந்தாள். மூளை சலவைக்கு அவள் ஆட்பட்டு தங்கள் வழிக்கு வந்து விடுவாள் என்று என்னமாய் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சரிதான், அவளுக்கு பிடிக்க வேண்டாமா? ஒரு மனிதனை தங்கள் மகளுக்கு பிடிக்காமல் போகலாம் என்கிற உணர்வே இவர்களுக்கு இருப்பதாய் தெரியவில்லையே. அவர்களுக்கு பிடித்துவிட்டால் போதும் என்று நினைப்ப நினைப்பதாய்த்தானே தெரிகிறது. குழந்தைகளின் அடிமைகளா, இல்லாவிடில் தாவர ஜங்கம சொத்துக்களா பெற்றோர்கள் தங்கள் விருப்பம் போல் தூக்கி எவனுக்கோ கொடுத்து விடுவதற்கு? இப்படியெல்லாம் தனக்குள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியவாறு அவளும் கடந்த இரண்டு நாட்களாக தனக்குத்தானே பொறுமிக் கொண்டிருந்தாள். இத்தனை கடுமையான கேள்விகளை அவள் தன் பெற்றோர் மீது வீசாவிட்டாலும் அவர்கள் பார்த்திருக்கும் பையனை ஒரே ஒரு காரணத்தால் தனக்கு பிடிக்கவே இல்லை என்பதை திட்டவட்டமாய் அவள் அவர்களிடம் தெரிவித்தாகிவிட்டது. இருந்த போதிலும் அவள் அம்மாவும் அப்பாவும் ஏராளமான தகுதிகளும் வரதட்சணை வாங்குவது தப்பு என்கிற நாகரீக உணர்வும் படைத்த இளைஞனை கை நழுவி போகவிட மனமில்லாமல் மாற்றி மாற்றி அவளை மனமாற்றம் கொள்ள செய்யும் வீண் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தங்கள் முயற்சி பயன் விளைவிக்கப் போவதில்லை என்பதை அறிந்தும் அவர்கள் மறுபடி மறுபடி அவளை துணப்பியவாறு இருந்ததுதான் அவளுள் தாங்க முடியாத எரிச்சலை கிளர்த்தியது. இந்த காலத்து படித்த பெண்களை பற்றி நன்கு அறிந்தவர்களே அவளுடைய பெற்றோர். அதனால்தான் அவளை திட்டி தீர்க்காமல் தொணதொணத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பாகவே அவளை மசிக்க பார்க்கிறார்கள். பட்டணத்து நடைமுறை நாகரீகங்களை பற்றியும் பரபரவென்று மாறிவிட்ட சமுதாய நிலைகள் பற்றியும் அவர்கள் அறியாதவர்கள் அல்லர். ஆயினும் வரதட்சணை வேண்டாம் என்கிற அவனது அறிவிப்பும் நான்கிலக்க சம்பளமும் அரசு பதவியும் மேலும் அவன் பெறக்கூடிய உயர் பதவிகளும் வேறு எந்த பெற்றோரையும் போல் அவள் பெற்றோரையும் மயக்கங்கொள்ள செய்ததில் வியப்பதற்கு எதுவுமே இல்லை என்பதும் அவளுக்கு புரிந்துதான் இருந்தது. ஆனால் அதற்காக போயும் போயும் இந்த ஆளை மணக்க சம்மதித்து விட முடியுமா என்ன? புகைப்படத்தில் ஆள் பார்க்க அழகாய்த்தான் இருந்தான். முகத்தில் ஒரு சாதுத்தனமும் தெரிந்தது. நல்லவன் என்று நெற்றியில் எழுதி ஒட்டப்படாத குறைதான். வெறும் புகைப்படமே அவனை மிக நல்லவன் என்று வெளிப்படுத்தியது. கருமையான பெரிய விழிகள், அடர்ந்த புருவங்கள், மெல்லிய உதடுகள், பட்டும் படாமலும் இருந்த புன்னகை அந்த உதடுகளின் அழகை அதிகப்படுத்தியதாய் தோன்றியது. அகலமான சற்றே மேடிட்ட நெற்றி அவனது அறிவு கூர்மையின் அடையாளம் என்று அவளே நினைத்தாள். மூக்கு முகத்தின் நீள அகலத்தோடு கன கச்சிதமாய் பொருந்தியது. கூர்மையும் இல்லை, மொன்னையும் இல்லை. எல்லாவற்றையும் விட அந்த பார்வையில் சொட்டிய கண்ணியம் எந்த பெண்ணையும் கவர்ந்துவிடக் கூடியதுதான். ஆனாலும் என்ன இருந்து என்ன அந்த ஒரு குறை? புகைப்படத்தை மறுபடி பார்க்கும் ஆவலையே அன்றோ அது நசுக்கிவிட்டது. சேச்ச, இந்த காலத்தில் போய் இப்படியும் பையன்கள் இருப்பார்களா? அவளால் நம்பவே முடியவில்லை. ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். காலடி சத்தம் கேட்டு அவள் அவசரமாய் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு தலையை திருப்பினாள். தொண்டையை செருமிக் கொண்டு அவள் அப்பாதான் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தார். பார்வை அவளை ஆழமாய் அலசியது. அவள் எழுந்து நின்று புன்னகையற்று அவரை பார்த்தாள். உட்காருமா என்று கூறிய பின் அவளுக்கு எதிரே இருந்த நாற்காலியில் ஒரு சன்னமான பெருமூச்சுடன் அவரும் உட்கார்ந்து கொண்டார். பேச்சை எவ்வாறு தொடங்குவது என்று சிறிது தயங்கிவிட்டு, என்னம்மா தேவிகா, யோசிச்சியா என்றார். கேள்வியை கேட்ட தினசிலேயே அவரது அவநம்பிக்கை வெளியாயிற்று. அதான் மாட்டேன்னு ஆயிரம் தடவை சொல்லிட்டேனேப்பா. ரொம்ப ரொம்ப நல்ல இடம், ரொம்பவும் நல்ல மனுஷாளா இருக்கா. பையனுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து வரதட்சணை வேணாம்னு ஒத்து போற பெரியவா இருக்கிற குடும்பம்.
மேலே என்ன சொல்லி தொடருவது என்பது புரியாதது போல சில நொடிகளை மௌனத்தில் கடத்திய பிறகு, ஏமா ஒன்னு கேட்டா கோவிச்சுக்க மாட்டியே என்றார் தயக்கமாக. கேளுங்கப்பா. வேற யாரையாவது மனசுல வச்சுண்டு இவனை வேண்டாம்ங்கிறியாமா? அப்பா அம்மாவின் இடையறாத தொணதொணப்பில் இருந்து தற்காலிகமாக தப்பும் பொருட்டு ஆமாம் என்று அப்போதைக்கு ஒரு பொய்யை சொல்லி தொலைத்தால்தான் என்ன என்று ஒரு கணம் போல் அவளுள் ஓர் எண்ணம் கிளர்ந்தது. ஆனால் சட்டென்று பொய் சொல்ல வாய் வரவில்லை. மேலும் அப்படி ஒரு பொய்யை சொல்லி தப்பித்து கொள்ள பார்த்தாலும் அந்த ஆள் யார் என்கிற கேள்வி அடுத்து புறப்படும். அதற்கு என்ன பதிலை சொல்வது? அப்படி ஒரு கேள்விக்கு பொய்களையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. எனவே அவள் உண்மையையே சொல்லிவிடும் தீர்மானத்துடன், நான் ஏற்கனவே சொன்ன காரணத்தினாலதான்ப்பா உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கிற இந்த பையனை எனக்கு பிடிக்கல. வேற காரணம் எதுவும் இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி ஏதாவது இருந்தா உடனேயே சொல்லி இருப்பேனேப்பா. அனாவசியமா உங்களை இழுத்தடிச்சிருக்கவே மாட்டேன். பெண் பார்க்க அனாவசியமா வர சொல்லாதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். நீங்க ரெண்டு பேருமே கேட்கல. இந்த காலத்துல போய் இப்படி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமாப்பா? நீங்களே சொல்லுங்கோ. நாளைக்கு என் சிநேகிதிகள்லாம் எவ்வளவு கேலி பண்ணுவாங்க தெரியுமா என்றாள். சற்று நீளமாய் பேசிய மகளின் குரலில் இழையோடிய உறுதி அவரை அயர்த்தியது. தன்னோட அப்பா அம்மா விருப்பத்துக்கு மரியாதை காட்டுறதுக்காக அந்த பிள்ளையாண்டா யார் வேணும்னாலும் கேலி பண்ணட்டும்னு தைரியமா இருக்கான். ஆனா நீ உன் சிநேகிதிகள் கேலி பண்ணுவாங்கங்கிறதுக்காக இவனை வேணாம்ங்கிற. உங்க ரெண்டு பேர்ல யார் கொள்கைவாதி நீயே சொல்லு. அப்பா, ஒண்ணு மட்டும் சொல்றேன். காலத்துக்கு ஒவ்வாததையெல்லாம் எதன் பெயரால வேணும்னாலும் கட்டிண்டு அழறது சரின்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். காலம் மாறும்போது நாமும் மாறணும். இந்த ஆள் இப்படி இருக்கிறதுல என்ன கொள்கை இருக்க முடியும்னு எனக்கு புரியல. நாலு பேரோட கேலிக்குத்தான் இலக்காகும்படி இருக்கும். தவிர இவரை ஒரு கொள்கைவாதினோ இல்லைன்னா லட்சியவாதினோ சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. இந்த காலத்துல போய் இப்படித்தான் இருப்பேன்னு இந்த ஆளு பிடிவாதமா இருக்கிறதுல எந்த பெருமையும் இல்ல. நாலு பேரோட நையாண்டிக்கு ஆளாகிற சிறுமைதான் மிஞ்சும். அதை வேணா மாத்திக்க சொல்லி நான் கேட்டு பாக்கட்டுமாமா? அந்த பையன் சரின்னு சொன்னா அப்ப சம்மதிப்பியா? அப்படி ஒரு நிபந்தனை விதிக்கிறது தப்புப்பா. அவருடைய தனி மனித உரிமையில நாம தலையிடுற மாதிரி இருக்கும். அது சரியில்லை. ஏதாவது ஜால்ஜாப்பு சொல்லி தட்டி கழிக்க பாருங்க.
இல்லைனா உண்மையையே வேணும்னாலும் சொல்லிடுங்கோ. ஆனா மாத்திண்டா என் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கான்னு மட்டும் அவர்கிட்ட சொல்லிடாதீங்கோ. என்ன காரணத்தினால சம்மதிக்கல, மத்தபடி எல்லாமே பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. அவரா தானா இஷ்டப்பட்டு மாத்திக்க தயாரா இருந்தா நான் ரெடி. நிபந்தனை மட்டும் விதிச்சு பேசாதீங்கோ. ஏன்னா எனக்கு யாரும் நிபந்தனை போட்டா பிடிக்காது. அதே மாதிரி பிரத்தையாருடைய உணர்ச்சிகளையும் நான் மதிக்கிறேன். அப்பாசாமி ஒரு பெருமூச்சு சீரிப்பாய எழுந்து கொண்டார். முதன் முதலாக அவளை பார்க்க வந்த அந்த வரன் கை நழுவி போயிற்று. ஒரு மாதம் கழித்து ஒரு நாள் மற்றொரு ஜாதகம் பற்றிய பேச்சை அப்பாசாமி எடுத்தபோது அம்மாவும் அப்பாவும் பேசிக் கொள்ளட்டும் என்று இல்லாமல் தேவிகா அவர்கள் பேச்சில் குறுக்கிட்டாள். அப்பா, ஒரு விஷயம். சொல்லுமா. அரேஞ்ச்டு மேரேஜ் வேணாம்ப்பா. அப்பாசாமி விழிகள் வெறிய மகளை ஏறிட்டார். என்னடி சொல்ற என்று கமலா கவலையாய் வினவ, நாம பார்த்து பண்ற கல்யாணம் வேணாமாம் என்று அப்பாசாமி புன்னகை புரிந்தார். பார்த்தேளா, நான் அப்பவே சொல்லல, இவ யாரையோ மனசுல வச்சுண்டுதான் அந்த தங்கமான பையனை வேணாம்னுட்டா. எவ்வளவு நல்ல இடம் அது. தேவிகாவுக்குள் ஆத்திரம் பொங்கியது. அப்படியெல்லாம் இதுவரையில இல்லம்மா, இருந்தா அப்பவே சொல்லி இருப்பேன்ல. இதுல என்ன மூடு மந்திரம் வேண்டி இருக்கு? அப்பாசாமி மனைவியை தமது பார்வையால் அடக்கிவிட்டு, உன் இஷ்டம்மா, நீ தேர்ந்தெடுக்கிற பையன் நல்லவனா இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்த கூடியவனாகவும் இருக்கணும். ஜாதி மதம் இதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம்தாமா என்னை பொறுத்தவரை என்றார். ரொம்ப தேங்க்ஸ்பா, இது மாதிரி எந்த அப்பா சொல்ல போகிறார் என்றாள் தேவிகா கண் கலங்கி போய். மடி சஞ்சி என்று நினைத்த அப்பாவா என்கிற நினைப்பால். நாட்கள் விரைந்தன. சுமார் ஓர் ஆண்டு கழித்து ஒரு நாள் தேவிகா அப்பாசாமியிடம் அதிர்ச்சியான அந்த செய்தியை கூறினாள். தான் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த கல்லூரியில் அமெரிக்க மாணவன் வில்லியம்ஸுடன் ஏற்பட்ட அறிமுகம் காதலில் முடிந்துள்ளதை அவள் வெட்கத்துடன் அவரிடம் சொன்னபோது அவர் வியப்படைந்தாலும் ஆத்திரமடையவில்லை. கமலம்தான் கத்தி தீர்த்தாள். அந்த வெள்ளக்காரனை மனதில் வைத்து கொண்டுதான் மணியான முதல் வரனை அவள் நிராகரித்திருக்க வேண்டும் என்று. ஆனால் அவன் இந்தியாவுக்கு வந்தே ஆறு மாதங்கள்தான் ஆகின்றன என்பதை ஒரு சான்றின் வாயிலாக அவள் நிரூபித்தாள். மகளின் காதலை நிறைவேற்றி வைக்க தன் மனைவியோடு அப்பாசாமி ரொம்பவும் போராடும்படி ஆயிற்று. கடைசியில் கணவரின் வழிக்கு கமலம் வரவேண்டியதாயிற்று.
அதற்கு பிறகு காரியங்கள் மளமளவென்று நடந்தன. மூன்றே மாதங்களில் வில்லியம்ஸின் முழு மனதுடனான இணக்கத்துடன் இந்து சம்பிரதாயப்படி அவர்களது திருமணம் ஒரு கோயிலில் நடந்தேறியது. திருமண பதிவும் செய்யப்பட்டது. ஆராய்ச்சி முடிவடைந்ததும் வில்லியம்ஸ் தேவிகாவுடன் அமெரிக்காவுக்கு பயணமானான். கடல் கடந்து போகும் மகளை கண்கள் கலங்க அப்பாசாமியும் கமலமும் அனுப்பி வைத்தனர். மாதா மாதம் தேவிகா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கடிதம் எழுதினாள். சரியாக ஓர் ஆண்டுக்கு பிறகு தேவிகாவின் பெற்றோர் ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்த அந்த செய்தி வந்து சேர்ந்தது. தேவிகாவுக்கு அது நான்காம் மாதமாம். வில்லியம்ஸ் அவளை அவளது விருப்பப்படி பிள்ளை பேற்றுக்கு இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப் போகிறானாம். குழந்தை பிறந்து கொஞ்ச நாட்கள் கழிந்த பிறகு அவனே புறப்பட்டு இந்தியாவுக்கு வந்து அவளையும் குழந்தையையும் கூட்டி போவானாம். அவனே அப்பா சாமிக்கு கடிதம் எழுதியிருந்தான். ஒரு மாதம் கழித்து தேவிகா வந்து சேர்ந்தாள். உரிய நாளில் ஒரு அழகான ஆண் குழந்தையை தேவிகா பெற்றெடுத்தாள். அப்பாசாமி தொலைபேசியில் வில்லியம்ஸோடு தொடர்பு கொண்டு செய்தியை சொன்னார். தான் பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டதாகவும் ஆனாலும் மகிழ்ச்சியே என்றும் அவன் கூறினான். சுமார் ஒரு மாதம் கழித்து வில்லியம்ஸிடமிருந்து தேவிகாவுக்கு கடிதம் வந்தது. கடந்த சில மாதங்களாக அவளை பிரிந்திருக்கும் தனக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையில் சலிப்பு ஏற்பட்டது என்பதை வில்லியம்ஸ் நகைச்சுவையுடன் விவரித்திருந்தான். மன அமைதியை நாடி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் தான் சேர்ந்துள்ளதாகவும் இந்திய வேதாந்த கருத்துக்கள் தன்னை மிக மிக ஈர்த்துள்ளதாகவும் எழுதியிருந்தான். இத்துடன் உள்ள சிறிய உரையில் எனது தற்போதைய புகைப்படம் ஒன்றை வைத்துள்ளேன். இங்கு வசிக்கும் இந்தியர் ஒருவர் கிருஷ்ணமாச்சாரி என்பது அவரது பெயர். என்னை பார்த்துவிட்டு அசல் வைஷ்ணவன் கெட்டான் என்று சிரிக்கிறார். உனது கருத்தையும் தெரிவி, குழந்தைக்கு எனது முத்தங்கள் என்று கடிதத்தை முடித்திருந்தான். தேவிகா ஆவலுடன் உரையின் வாயை பிளந்து அதில் இருந்த வில்லியம்ஸின் புகைப்படத்தை உருவி எடுத்து பார்த்தாள். அவளை விவரிக்க முடியாத அதிர்ச்சி தாக்கியது. நுனி முடிச்சுடன் கூடிய உச்சி குடுமியிலும் நெற்றியில் துலங்கிய நாமத்திலும் அசல் வைஷ்ணவன் கெட்டான் என்கிற கிருஷ்ணமாச்சாரியின் கருத்தை பறைசாற்றும் வண்ணமாக வில்லியம்ஸ் கண் மூடி தியானத்தில் இருந்தான். குடுமி வைத்திருந்தான் என்கிற ஒரே காரணத்துக்காக தன்னால் நிராகரிக்கப்பட்ட முதல் வரனை பற்றிய ஞாபகம் அவள் நினைவில் சுற்றி சுற்றி வரலாயிற்று.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.